இது உங்கள் tamil Bigs channel. நாம் இப்போது வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள புகைப்படத்தை மாற்றி புதிய வாக்காளர் அடையாள அட்டையினை பெறுவது எப்படி என்பது பற்றி பார்க்கவிருக்கிறோம். பெரும்பாலும் நாம் வைத்திருக்கும் வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள புகைப்படத்தை பார்க்கும்போது காட்டில் திரியும் மிருகத்தை பிளாஸ்டிக் கவரில் அடைத்து வைத்தது போன்றதான் இருக்கும். மேலும் வாக்காளரின் பெயரில் உள்ள எழுத்துப்பிழைகள், முகவரியில் உள்ள எழுத்துப்பிழைகள் என பல்வேறு வகையான பிழைகள் உள்ளன. இந்த பிழைகளை திருத்தம் செய்யவே அவ்வப்போது தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்களையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த முகாம்களில் பணியாற்றும் அலுவலர்களின் சுறுசுறுப்பின்மை காரணமாகவும் கூட்ட நெரிசலின் காரணமாகவும் இந்த திருத்தங்களை யாரும் மேற்கொள்ள விரும்புவதில்லை. இது போன்ற பிழைகள் உள்ள புகைப்படம் சரியாக தெரியாத நிலையில் உள்ள அடையாள அட்டையினை எந்த ஒரு அடையாள சான்றுக்காகவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்படுகிறது. குறிப்பாக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இது போன்ற அடையாள அட்டையினை நிராகரித்து வருகின்றனர். இந்த நிலையை மாற்றவே தேர்தல் ஆணையமும் இ சேவை மையமும் இணைந்து புதிய சேவையினை தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட இ சேவை மையங்களில் கைக்கு அடக்கமான பிளாஸ்டிக் வண்ண வாக்காளர் அடையாள அட்டை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதில் தேவைப்பட்டால் உங்கள் அழகான முகத்தை பதிந்து பெற்றுக்கொள்ளலாம். இது குறித்து தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அதிகாரிகள் கூறியது, தமிழகத்தில் உள்ள இ சேவை மையங்களில் தற்போது நூறுக்கும் மேற்பட்ட வகையான சேவைகளை வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டுக்குள் சேவைகளின் எண்ணிக்கை முன்னூறாக உயர்த்தப்படும். அதன் ஒரு பகுதியாக வண்ண வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. அரசு கேபிள் டிவி நிறுவனத்தின் கீழ் நானூற்றி எண்பத்தி ஆறு இ சேவை மையங்கள் உள்ளன. இந்த நிறுவனத்தின் சார்பில் சென்னையில் சில இடங்களில் இந்த சேவை நேற்று துவங்கியது. அதற்காக வாக்காளர்களின் புகைப்படம் உள்ளிட்ட முழு விவரங்கள் தகவல் தொழில்நுட்பத்துறையிடம் தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது. வாக்காளர்கள் இ சேவை மையங்களுக்கு சென்று வாக்காளர் அட்டை எண்ணை கூறியதும் கைக்கு அடக்கமான பிளாஸ்டிக் வாக்காளர் அடையாள அட்டை அச்சிட்டு தரப்படும். இதற்காக கட்டணமாக இருபத்தஞ்சு ரூபாய் செலுத்த வேண்டும். ஒருவேளை வாக்காளரின் அடையாள அட்டை தொலைந்திருந்தாலும் இந்த இ சேவை மையத்திற்கு சென்று அடையாள அட்டையின் எண்ணை தெரிவித்து புதிய வாக்காளர் அடையாள அட்டை பெறலாம் என தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil Bigs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.